ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமியின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். தற்சுதந்திரம் என்ற தலைப்பில் பத்து பாடலில் இயங்கும் உயிர்க்கு தன்னுடைய இயக்கம் என்பது ஒன்றில்லை, தன்னுள் நின்று இயக்குபவர் இறைவர், இயங்குபவர் நாம் என்கின்ற நிலைப்பாட்டில் நாம் நின்று நம்முடைய உரிமை என்று எதுவும் இல்லை, நமக்கு உரிமையாக கொடுக்கப்பட்ட பொருட்களை உடமையாக்க பாடுபட வேண்டும் என்று தற்சுதந்திரம் என்ற தலைப்பில் பத்து பாடலில் தெளிவுபடுத்தி, இத்தலைப்பில் அத்துவித ஆனந்த அனுபவ இடையீடு என்ற தலைப்பில் என்ற தலைப்பில் பத்து பாடலை பெருமான் தொகுத்துள்ளார்கள். அத்வைதம் என்றால் ஒன்று, துவைதம் என்றால் இரண்டு. இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஒருவரே கண்டீர் என பதிவிளக்கம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஒருவரே கண்டீர் என பதிவிளக்கம் பதிமூணு பாடல்களில் பெருமான் தெளிவுபடுத்துகிறார். அந்த ஒன்றான இறைவனின் இருப்பிடம் பரம ஆகாச சொற்பராகிய அனாதியான இறைவன். அவரே எல்லா உயிரிலும் சிதாகாச சொற்பராகி அனாதியாய் ஒளிக்குள் ஒளியாய் நம் தேகத்தில் தலையில் மறைந்துள்ளார்.
இதனை மகரிஷி ஜீவன் என சிவன் என வேறில்லை என்பார். பெருமான் உயிருள் யாம் எம்முள் உயிர் என்பதை உணர வேண்டும் என்பார். இதை எவ்வாறு உணர்வது என்றில் ஆன்ம அனுபவத்தால் அறி அறிய முடியுமே தவிர மற்ற வழியால் அடைய முடியாது என்கின்றார். ஆன்மா அருட்பெருஞ்சோதி அனுபவத்துடன் கூடி பெறும் ஒருவித தொடர்பால் அடையும் இன்பத்துக்கு இடையூறாக வருகின்ற தடையாவும் தெளிவுபடுத்துகிறார் இப்பாமாலையில். அத்வைதம், அதாவது ஆன்மாவும் இறை அனுபவம் தொடர்பாக்கி அருட்பெருஞ்சோதி அனுபவத்துடன் ஆன்மா கூடி பெறும் தொடர்பு ஆன்மா கடவுள் நிலையறிந்து அம்மயமாதல். அவ்வாறு ஆகி பேரொளியால் பேரொளியில் உடன் இருந்து அனுபவிக்கும் இறை அனுபவம் அத்வைத ஆனந்தம். இந்த ஒருவித ஆனந்தத்துக்கு மேல் வேறு ஆனந்தம் இல்லை என்பதை இந்த பத்து பாடலிலும் தெளிவுபடுத்துகிறார் பெருமான். இறைவன், ஆன்மா, மனம் என்பதை பற்றி எட்டு சிருஷ்டி நியாயம் உரைநடை பகுதி முப்பக்கம் முன்னூற்றி ஐம்பத்தி மூணில் பெருமான் ஆகாசம் அனாதி, அதுபோல் அதற்கு காரணமான, அதாவது ஆகாசத்துக்கு காரணமான பரமசுரபராகிய கடவுள் அனாதி, அனாதியாகிய ஆகாசத்தில் காற்று அனாதி, அனாதான அனாதியான வெளியில், வெளியில் என்பது ஒளி வெளிச்சம், அதில் காற்று எப்படி அனாதியோ, அதாவது சப்தம் ஒளியாகும், அப்படி கடவுளிடத்தில் அருட்சக்தி அனாதி. அண்ட சராசரத்தையும் நியதிப்படி எல்லாவற்றையும் எல்லாம் வல்லவராய் எல்லாம் ஆனவராய் எல்லாம் உடையவராய் இயக்கும் மூல கருமையம் அதுதான் இயற்கை உண்மை. சக்தி அதாவது ஒளி, பிரபஞ்சத்தில் மின்னல். சத்து என்பது தன் ஆற்றலை அனாதியான காற்றுக்கு வழங்கி எல்லா உயிரும் இன்பமாக வாழ தடையற்ற இயக்கமாக நியதிப்படி வழங்கி வருகிறது. இது ஒளி, இது சப்தம். இதனை அண்டத்தில் இடி என்பார்கள். காற்று இல்லாமல் எந்த உயிரும் பூமியில் வாழ முடியாது. இது இறைவனின் தனிப்பெரும் கருணை, அதாவது தயவு. சத்தான இறைவன் எல்லா உயிரிலும் ஆன்ம சிற்றணு ஒளியாய் ஒளிக்குள் ஒளியாய் மறைந்துள்ளார். இதை அகவல் வரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே எல்லா உயிரும் தம் உயிர் போல் எண்ணி உயிரில் முதல் துன்பமாகிய பசி துன்பத்தை நாம் நீக்குவது மனத்தின் செயலாகிறது. செயல் என்பது காற்றின் இயக்கம். ஆக இந்த மனத்தின் செயல்பாடு தடையற்ற இயக்கமாக தினசரி உலங்கு வழங்க வழங்க தினசரி உணவு வழங்க வழங்க சத்தாகிய ஆன்மா தன்னுடைய செயல்பாட்டால் அது ஆற்றல் சித்துவாகி இன்பம் பெறுகிறோம். இது சத்து சித்து ஆனந்தம், சச்சிதானந்தம் என்பார்கள். இதுதான் அருட்சக்தி அனாதியாய் உள்ளது. அதாவது பெரிய தயவு. பேருபதத்தில் பெரிய தயவுடைய அறிவே பூரண இன்பம் என்பார். ஆகாசத்தில் அணுக்கள் நீக்கமற நிறைந்துள்ளன. அதுபோல் கடவுள் சமூகத்தில், அதாவது இறைவனின் நேர்காணலில் முன்னிலையில் ஆன்மாகாசத்தில் அணுக்கள் சந்தானமாய சந்தானமயமாய் நிரம்பி உள்ளன என்பார். அதாவது சந்தானமயம் என்பது அருட்பெருஞ்சு தேவனுக்கும் இந்த ஆன்மாவுக்கும் உள்ள தொடர்புடன் நிறைந்துள்ளது. அந்த ஆன்மா அணுக்களுக்கு அந்த அணுக்களுக்கு ஆன்மா என்று பெயர். ஆன்மா ஆகாசம் என்பது தடையற்ற இயக்கத்தில் அருட்சக்தி பார்வையில் அணுக்களாய் உள்ளது. இறைவன் பாசம், குணம், தத்துவம் ஏதும் கிடையாது என பதிவிலக்கம் மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணாம் பாடலில் உறுதி செய்கிறார். ஆக அவரவர் செய்த புண்ணிய பாவ பலனுக்கு ஏற்ப ஆன்மா அணு பூமியில் பிறப்பெடுக்கும் போது தன்னில் மறைந்துள்ள ஒளியை அறியாது காற்றை ஜீவித்து வாழ்வதால் இது ஜீவாத்மா ஆகிறது. ஜீவாத்மா தன்னுள் மறைந்துள்ள பரமாத்மாவை, அதாவது ஒளியினுடைய இயக்கத்தை பற்றி அறியணும். அது தன்னுடைய மனத்தின் செயல்பாடால் செயல்பட்டு ஆன்மா பிரகாசமடை அடைந்தால் அது சச்சிதானந்தம். பரமாகாச சொற்பராகிய இறைவன் பேரொளி பேரறிவாகி சிதாகாசமாகிய ஆன்ம சிற்றணு சிறிய ஒளிவாகி சிறிய அறிவாகி சிற்ற அறிவுடையாகி உள்ளது. பரமகாச சொற்பராகிய அனாதியான காற்று செயல் தடையற்ற இயக்கம், அது பெரிய தயவு. நம்முடைய சிதாகாசத்தில் உள்ள காற்று, அதாவது மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்று எனவும், எங்கே கருணை இயற்கையில் உள்ளன எனவும், யாரே எனினும் இறங்குகின்றார்க்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே எனவும் அகவலில் தெளிவுபடுத்துகிறார். அவ்வாறாக ஆன்மாவின் இயக்கமாகி ஆன்மாவின் பிரதிபலிப்பாகிய மனம் செயல்படும் பொழுது செயல், எண்ணம், நினைப்பு இவை யாவும் காற்றின் இயக்கம், மனத்தின் வெளிப்பாடு. ஆக எண்ணுவது மனம், செயல்படுவது மனம், அதாவது சிறிய தயவு. இந்த மனதின் செயல்பாட்டை, காற்றின் இயக்கத்தை ஒளியின் இயக்கத்துடன் நாம் இணைக்க, நாம் நம்முடைய தரத்துக்கு தக்கவாறு அறமீதாது பொருளீட்டி எப்படி எறும்பு சர்க்கரை இருக்கும் இடத்தை தேடி எறும்பு வருகிறதோ அதுபோல் நம்முடைய செயல்பாடு அறத்துடன் இருந்தால் நம்முடன் தானாகவே ஆற்றல் கூடும், அதற்கு எவ்வித தடையும் இல்லை என இப்பாடல்களை வரிசைப்படுத்துகிறார். ஆக அத்துவித ஆனந்த அனுபவ இடையீட்டில் முதல் பாடலில் திருத்தகு பொன்னம்பலத்தே திருநடம் செய்தருளும் திருவடிகள் அடிச்சிறியேன் சென்னிமிசை உருமோ, உருத்தகு நானிடத்தை நீள் மலத்தடை போய் ஞான உருவடிவம் அடைவேனோ, ஒன்றிரண்டு எண்ணாத பொருத்தமுறு சுத்த சிவானந்த வெள்ளம் ததும்பி பொங்கி அகம்புறம் காணாந்து நிறைந்திடுமோ, அத்தருணம் அடுத்தருணம் அவ்வெள்ளத்தை நான் மூழ்கி நான் போய் அதுவாய் பெறுவேனோ, அறிந்திலேனே மேல் விளைவை என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். இப்பாடலை அடுத்த பதிவில் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உல்லாவிரதம் குலையமலாமும் நல்லோர் நைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.